உடல் எடையை குறைக்க டயட் இருந்த 17 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். குமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள பர்னட்டி விளையை சேர்ந்தவர் நாகராஜன். சுங்கவரித்துறையில் ஏட்டாக பணியாற்றி வருகிறார். இவருடைய மகன் சதீஸ்வர். இவருக்கு 17 வயதாகிறது. இவர் +2 தேர்ச்சி பெற்று இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர தயாராகி வந்தார். இந்நிலையில் அவரது வீட்டில் ஆடி அமாவாசை பூஜை நடந்த நிலையில் நேற்று காலையில் வீட்டிலிருந்த சதீஸ்வர் திடீரென மூச்சு திணறி மயங்கி கீழே விழுந்துள்ளார். உடனே அவரை பெற்றோர் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த குளச்சல் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பெற்றோர்களிடம் விசாரணை நடத்தினர். அப்போதுதான் அந்த திடுக்கிடும் உண்மை தெரிய வந்தது. அதாவது மாணவன் சதீஸ்வர் உடல் பருமனால் அவதியுற்று வந்துள்ளார். தற்போது மேற்படிப்புக்காக கல்லூரிக்கு செல்ல இருந்த நிலையில் உடல் பருமனை பார்த்து சக மாணவர்கள் கேலி கிண்டல் செய்யலாம் என நினைத்துள்ளார். எனவே உடல் எடையை குறைக்கும் வழிமுறைகள் குறித்து யூடியூபில் தேடியுள்ளார். அதில் கிடைத்த தகவலின்படி கடுமையான உணவு கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வந்துள்ளார். அதாவது கடந்த 3 மாதங்களாக திட உணவு சாப்பிடாமல் பழச்சாறு மட்டுமே குடித்து உடற்பயிற்சி செய்து வந்துள்ளார். தொடர்ந்து பழச்சாறு மற்றும் பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு வந்ததால் சளி தொல்லைக்கு ஆளாகி மூச்சுவிட சிரமப்பட்டு வந்துள்ளார். இந்நிலையில்தான் நேற்று காலையில் அதிக சளி தொல்லையால் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்து இறந்ததாக தெரிய வந்துள்ளது. இதையடுத்து உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் கூறும்போது, உடல் பருமனை குறைக்க முறையாக அங்கீகாரம் பெற்ற சிறப்பு மருத்துவர்களை அணுகி அவர்களின் பரிந்துரை அடிப்படையில் மட்டுமே உடற்பயிற்சி உள்ளிட்டவற்றை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளனர். மருத்துவர்கள் ஆலோசனையின்றி டயட் இருக்காதீர்கள் என பல முறை கூறினாலும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமை பார்த்து டயட் இருந்து உயிரிழக்கும் இதுபோன்ற சம்பவங்கள் வாடிக்கையாகி வருவது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.